லெனின் முகமூடி அணிந்து கொண்டு ஜார் மன்னர்கள் வருகிறார்கள் ஓட்டு கேட்க. பணநாயகத்தை கொண்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறார்கள். ஒவ்வொரு தேர்தலின் போதும் அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கிறது வாக்காளர்கள் என்று கவலை இல்லை இங்கிருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு. தேர்தல் முடிந்தவுடன் அத்தியாவசிய பொருட்களை அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டி இருக்கிறது என்று கவலை இல்லை இங்கிருக்கும் வாக்காளர்களுக்கு. லெனின் முகமூடி அணிந்து கொண்டு ஜார் மன்னர்கள் வருகிறார்கள் ஓட்டு கேட்க. இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிற கோழிகளுக்கு கிடைக்கும் தீவனம் போல தேர்தல் காலங்களில் எங்களுக்கும் கிடைக்கிறது சில சலுகைகள். காவு கொடுக்கப்படும் நாளில் ஆடுகளுக்கு கிடைக்கும் அரச மரியாதை, தேர்தல் நாளில் எங்களுக்கும் கிடைக்கிறது அத்தகைய மரியாதை. எங்கள் உழைப்புகளை ஏற்றுக்கொண்டு கூலியை மறுக்கும் புதுவகை முதலாளிகள் நீங்கள். காந்தி முகமூடி அணிந்து கொண்டு கோட்சேக்கள் வருகிறார்கள் ஓட்டு கேட்க. மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. இந்த வாசகத்தை கூட பொய்யாக்கி வைத்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக மாறாதிருக்கிறது எங்கள் குடிசை பகுதி. லெனின் முகமூடி அணிந்து கொண்டு ஜார் மன்னர்கள் வருகிறார்கள் ஓட்டு கேட்க.